அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் கண்மணி நாயகம் ஹத்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் உலகத்திலேயே ஸ்வர்க்கத்திற்கு சுப செய்தி பெற்ற 10 பெரும் சஹாபாக்களின் பெயர்கள். 1. அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு. 2. உமர் இப்னு அல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு. 3. உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு. 4. அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு. 5. தொல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு. 6. ஜுபைர் இப்னு அல் அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு. 7. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு அன்ஹு. 8. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு. 9. ஜயீத் இப்னு ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு. 10. அபூ உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரதியல்லாஹு அன்ஹு. மேலும் சில சஹாபாக்களுடைய பெயர்கள் இந்த பட்டியலில் இருந்தாலும், பெரும்பாலான இமாம்களின் கூற்றுப்படி மிக அதிகமாக ஸ்வர்க்கத்திற்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட நபர்கள் இந்த சஹாபி தோழர்கள்தான்.